Ramana Maharshi உடன் உரையாடல்கள். உரையாடல் 32. ஒரு வருகையாளருடன் உரையாடல். பக்தர்: புனிதர்களான திரு சைத்தன்யரும் திரு ராமகிருஷ்ணரும் கடவுளுக்கு முன்னால் கண்ணீர் சிந்தி வெற்றியடைந்தனர். இந்த பாதைதான் பின்பற்றப்பட வேண்டும் இல்லையா? மகரிஷி: ஆமாம். அவர்களை அந்த அனுபவங்களில் எல்லாம் ஒரு மிகவும் பலமான சக்தி இழுத்துச் சென்று கொண்டிருந்தது. உங்களுடைய குறிக்கோளை அடைய அந்த பிரம்மாண்டமான சக்தியை நம்புங்கள். சாதாரணமாக கண்ணீர் பலவீனத்தின் சின்னமாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த மாபெரும் மகான்கள் நிச்சயமாக பலவீனமாக இல்லை. இந்த வெளிப்பாடுகள் எல்லாம் அவர்களை தூக்கிச் சென்ற மாபெரும் சக்தி ஓட்டத்தின் கடந்து செல்லும் சின்னங்கள்தான். நாம் அடைய வேண்டிய முடிவைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். பக்தர்: இந்த ஜட உடலை சூன்யத்தில் மறைந்து போகச் செய்ய முடியுமா? மகரிஷி: ஏன் இந்த கேள்வி? நீங்கள் உடலா இல்லையா என்று நீங்கள் கண்டுபிடிக்க கூடாதா? பக்தர்: யோகிகளான வசிஷ்டர், விஸ்வாமித்திரரை போல கண் பார்வையிலிருந்து நாம் மறைந்து போக முடியுமா? மகரிஷி: இதெல்லாம் உடல் சார்ந்த விஷயங்கள். இதுவா நமக்கு முக்கியமான விஷயம்? நீங்கள் சுயஸ்வரூப ஆன்மா இல்லையா? ஏன் மற்ற விஷயங்களைப் பற்றி தொல்லைப்பட வேண்டும்? முக்கிய சாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மற்ற கற்றறிந்த தத்துவத்தையெல்லாம் உபயோகமற்றதாக விலக்கிவிடுங்கள். முக்தி பெறுவதற்கு உடல் மறைவது முக்கியம் என்று எண்ணுபவர்கள் தவறான கருத்தை கொண்டுள்ளார்கள். அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் உடல் இல்லை. அது எந்த விதத்தில் மறைந்தால் என்ன? இத்தகைய நிகழ்வுகளில் ஒரு பலனும் கிடையாது. உயர்வும் தாழ்வும் எங்கே எதில் உள்ளது? மெய்மையான சுயதன்மையை அடைவது மட்டும்தான் முக்கியம். நான் எண்ணத்தின் இழப்புதான் முக்கியமான அம்சமே தவிர உடலின் இழப்பு இல்லை. உடலை ஆன்மாவுடன் இணைத்து வைத்துக் கொண்டிருப்பதுதான் உண்மையான பிணைப்பு. பொய்யான கருத்துக்களை விலக்கிவிட்டு உள்ளுணர்வாக மெய்மையை உணருங்கள். அது மட்டும்தான் முக்கியம்.
ஒரு பொன் நகையை அது பொன்தானா என்று பரிசோதனை செய்வதற்காக உருக்கும்போது அது எப்படி உருக்கப்படுகிறது, முழுதாகவா பல பகுதிகளாகவா என்பதெல்லாம் என்ன முக்கியம்? நீங்கள் விரும்புவதெல்லாம் அது பொன்னா இல்லையா என்று தெரிந்து கொள்வதுதான். இறந்து போன மனிதர் தனது உடலை காண்பதில்லை. மிஞ்சி வாழ்பவர்தான் எந்த விதத்தில் உடல் பிரிந்து செல்கிறது என்பதை பற்றி யோசிக்கிறார். ஆன்மாவை உணர்ந்த ஞானியருக்கு உடலுடனோ அல்லது உடல் இல்லாமலோ இறப்பே கிடையாது. ஒரு ஞானி எல்லாவற்றையும் ஒரே விதமாக காண்கிறார். அவர் ஒரு வித்தியாசத்தையும் காண்பதில்லை. அவருக்கு ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலை உயர்வாக தெரிவதில்லை. வெளியில் உள்ளவருக்கும் கூட ஒரு முக்தியடைந்த ஞானியின் உடலின் நிலையை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உங்கள் விவகாரத்தை கவனியுங்கள். ஆன்ம சுயஸ்வரூபத்தை அறிந்து உணருங்கள். ஆன்ம ஞானம் அடைந்த பிறகு எந்த விதமான இறப்பை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதை பற்றி யோசிக்க நிறைய நேரம் இருக்கும். ஆன்மாவை உடலுடன் இணைத்து வைத்துக் கொண்டிருப்பதுதான் எதை தேர்ந்தெடுப்பது என்பது போன்ற கருத்துக்களை உண்டாக்குகிறது. நீங்கள் என்ன உடலா? நேற்றிரவு ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்த போது இதை நீங்கள் உணர்ந்தீர்களா? இல்லை. இப்போது இருந்து கொண்டு உங்களுக்கு தொல்லை கொடுப்பது என்ன? அது நான் எண்ணம். அதை அகற்றிவிட்டு சந்தோஷமாக இருங்கள்.